Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஏசியன் கப்போட மிக முக்கியமான போட்டியில இன்னைக்கு விளையாட்டு வராங்க. இந்த போட்டியில பாத்தீங்கன்னாக்கா இந்தியன் அணியோடைய ஆல்ரவுண்டரான Hardick பாண்டியாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அவரை வந்து கிரவுண்ட்ல இருந்தே வெளியே எடுத்துன்னு போயிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்கு ஒரு நாள் நோட்டிபிகேஷன் வந்துடும். இந்த போட்டியை குறித்து நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான் அணி தான் முதல்ல வந்து பேட்டிங் பண்ணாங்க. பாகிஸ்தான் அணியுடைய ஓபனர்ஸ்கள் வந்து மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தெல்லாம் வெளிப்படுத்தல. அதுக்கு காரணம் புவனேஸ்வர் குமார் மிக சிறப்பான ஒரு பவுலிங்கை எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்ல முடியும். இரண்டு விக்கெட்டுகளை வந்து சீக்கிரமாவே வந்து புவனேஸ்வர் குமார் எடுத்திருந்தாரு. இதனால வந்து பாகிஸ்தான் அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரஷர் வந்துச்சு. அந்த நேரத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா பாபர் அசாமும் அதே மாதிரி ஷோயப் மாலிக்கும் வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை கொடுத்துட்டு வந்தாங்க. பதினேழாவது புள்ளி அஞ்சாவது பால வந்து Hardick பாண்டியா வீசிட்டு வந்தாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பால் போட்ட உடனே அவர் வந்து அப்படியே கிரவுண்ட்ல விழுந்துட்டாரு. அதன் பிறகு அவரால் எந்த ஒரு அசைவுமே முடியல. இதனால வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட்ல இருந்து சக்சர் வந்து எடுத்துட்டு வந்து அவர் வந்து கிரவுண்ட்ல இருந்து அப்புறப்படுத்திட்டாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னன்னாக்கா இந்த போட்டியில வந்து பாஸ் பவுலர்ஸ்களே வந்து புவனேஸ்வர் குமாரும் பும்ராவும் தான் இருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து வந்து இப்ப Hardick பாண்டியா தான் இருக்காரு. பட் இவருக்கு வந்து காயம் ஏற்பட்டதுனால கண்டிப்பா இன்னொரு பார்ட் டைம் பவுலரை இந்தியன் அணி தேடணும். இதனால வந்து ரன்கள் அதிகப்படியா போறதுக்கான வாய்ப்புகள் பாகிஸ்தான் கிட்ட இருக்கு. அதனால வந்து இவர் வந்து மிக சிறப்பான பேட்ஸ்மேனும் கூட. ஏன்னாக்கா லாஸ்ட் டைம் வந்து சாம்பியன் ட்ரோஃபில யாருமே விளையாடாத இருக்கும்போது இவர் சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து விளையாடி இருப்பாரு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு நடக்காம போயிடும். பட் இவர் வந்து திரும்ப வர்றது மிகப்பெரிய ஒரு அதிசயம்னே சொல்லலாம். பட் வரதுக்கான வாய்ப்புகள் கம்மியாவே இருக்கு. இதனால வந்து மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் இந்தியன் அணி சந்திக்க போது. உங்களை பொறுத்த வரைக்கும் Hardick பாண்டியாவுக்கு ஏற்பட்ட காயத்தை குறித்து இந்தியன் அணிக்கு அதனால வரப்போற மிகப்பெரிய ஒரு தாக்குதல் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? திருப்பியும் Hardick பாண்டியாவால வர முடியும் நீங்க நினைக்கிறீங்களா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.